ஒருத்தர் கேட்கிறாரு, முருகன் உங்க முப்பாட்டன்னா அப்புறம் விநாயகர் அவரையும் நீங்க ஏற்கிறது இல்லை அப்படின்னு. நீங்க முருகனை ஏற்கிறது இல்லை, அதனால நாங்களும் அவரை ஏற்கிறது இல்லை. நீங்க இங்க பாரு, இவங்க கணக்குப்படி முருகனும் இந்து, இந்த விநாயகரும் இந்து கடவுள். ஆனா நம்ம முருகன் இந்த திருத்தணி விட்டு அரையங்களை வட இந்தியாவுக்குள்ள போகல. இப்ப நான் வந்த பிறகு ஊர் ஊரா போயிடுச்சு. London, America, Canada, Singapore, Malaysia எல்லா நாட்டிலையும் வச்சுட்டான். வீரத்தமிழர் முன்னணி திருமுருக பெருவிழான்னு எல்லாரும் கொண்டாட ஆரம்பிச்சிட்டான். எந்த வெள்ளைய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து எனது முன்னோர்கள் தீரன் சின்னமலை, பூலித்தேவன், மருதிருவர், பாட்டியார் பெருமைக்குரிய பாட்டியார் வேலு நாச்சியார் போன்றவர்கள் வீரப்போர் புரிந்தார்களோ அந்த பிரிட்டிஷ் மண்ணிலேயே வீரத்தமிழர் முன்னணி அங்க வந்து தீரன் சின்னமலை நமது முப்பாட்டன் படம், இந்த பக்கம் பூலித்தேவன் படம், வேலுநாச்சியார் படம், எல்லா படத்தையும் வச்சுட்டான். வர்ற வெள்ளைக்காரன் என்னன்னு தெரியாம அதுவும் ஒரு கும்பிடு போட்டு போயிட்டு இருக்கிறான். இது ஒரு காலப்பெருமாற்றம். இது முருகனை வந்து என் அன்பிற்குரிய பிள்ளைகள் புரிஞ்சுக்கணும். முருகன் நம்மை படைத்த கடவுள் என்று நான் சொல்லித்தர வரல. முருகன் நம் இன மூதாதை, நம் முப்பாட்டன், அவனை போற்றுவது நம் கடமை என்று சொல்லித்தர வந்திருக்கேன். நீ சடசடையா முடிய வளர்த்து சிரைச்சா மூளை வளரும்னு நான் சொல்லித்தர முட்டாள் இல்லை, முடிதான் வளரும். ஆனால் உன்னுடைய மரபு என்பது முன்னோரை போற்றுவது. நீ இயற்கையை தெய்வமாக வழிபட்டவன்.